வணக்கம், நான் doctor Priyadarshini, Varam Super Speciality Hospital and Fertility Centre. So நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என் கால் பயங்கரமாக வீங்கிக்கிச்சு மேடம், இப்போ நான் sixth month pregnant, seventh month pregnant, கால் ரொம்ப வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கால் வீக்கம் அப்படிங்கிறது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் வந்துட்டு நம்ம வாட்டர் ரிட்டென்ஷன் அப்படிங்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அதாவது நம்ம தண்ணி சத்து நம்ம உடம்புல ரீட்டைனாக இருக்கிற மாதிரி ஒரு இது, அதுக்காக தான் வந்து நம்ம கால்கள் வந்து வீக்கமாக இருக்கும். ஸோ கால் தான் நம்மளோட மோஸ்ட் டிபெண்ட் பொசிஷன். அதாவது காலை எப்போவுமே நம்ம மேக்ஸிமம் உட்காந்துட்டு இருப்போம், இல்லை நின்றுட்டு இருப்போம். ஸோ அந்த கால்கள் கீழே இருக்கிறதுனால நம்ம வாட்டர் ரிட்டென்ஷன் மூலமா காலில் வந்து அந்த நீர் கோத்துட்டு நம்ம கால் வீக்கம் வருது. ஸோ இது நார்மல் பிசியலாஜிக்கல் தான். எப்போ வந்து இந்த கால் வீக்கம் வந்து நம்ம பயப்படணும், உடனடியாக டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னா, நம்ம கால் வீக்கம் இருக்கும்பொழுது கண்டிப்பாக நம்ம செக் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பிபி. ஸோ நம்மளோட பிளட் ப்ரெஷர் நார்மலாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். இன்னொன்று நம்ம யூரின் டெஸ்ட், யூரின்ல ஆல்புமின் அப்படின்ற ஒரு ப்ரோட்டீன்ஸ் லீக் ஆகுதா அப்படின்றத பார்த்துக்கணும். இது ரெண்டு இருக்கும் பொழுது இந்த கால் வீக்கத்தை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம டாக்டர்கிட்ட சொல்லி கன்சல்ட் பண்ணிக்கணும். ஸோ பிபி ரெகுலராக நார்மலாக இருக்கு, யூரின் டெஸ்ட் நார்மலாக இருக்கு அப்படின்னா நார்மலாக வர கால் வீக்கம் பயப்பட தேவையில்லை, அது பிரெக்னன்சில காமன். இன்னொரு விஷயம், இது நார்மல் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுனா, இந்த கால் வீக்கம் நம்ம படுக்கும் பொழுது இந்த கால் வீக்கம் குறைஞ்சிரும். அதாவது நைட்டு தூங்கிட்டு காலையில பாத்தீங்கன்னா கால் வீக்கம் ஃபுல்லா வடிஞ்சிருக்கும். எகெயின் நீங்க டே டைம்ல ஃபுல்லா நைட் டைம்ல பார்க்கும்போது கால் எகெயின் புஷ்ஷுன்னு வீங்கிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதும் நார்மலான கால் வீக்கம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கால் வீக்கம் வராம தடுக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலை ரொம்ப நேரம் தொங்க போட்டு உட்காரக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவு காலை நீங்க கீழே உட்காந்துருந்தீங்கன்னா கூட உங்க காலை கொஞ்சம் ஹைட்டா வச்சு உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி அதிகமா கால் வீக்கம் வராம தவிர்க்கலாம். இன்னொன்று, இந்த கால் வீக்கத்தோடு சேர்த்து காலுக்கு பெயின் இருக்கு, ரொம்ப அதிகமான வலி இருக்குன்னா கண்டிப்பா உங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி you have to treat it. Thank you.